இந்த மாதிரியான ஒரு டைட்ல செலக்ட் பண்ணனும்னா டைரக்டர் விஷால் வெங்கட் வந்து பெரிய குசும்பனா இருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த படத்தை தயாரிக்கணும்னா அந்த தயாரிப்பால எவ்வளவு பெரிய குசும்பனா இருக்க முடியும் சமீப காலமா இப்ப வந்து இருக்க நடிகர்கள்லயே என்ன ரொம்ப இன்ஸ்பயர் பண்றது வந்து அர்ஜுன் தாஸ் வெரி ப்ராமிசிங் ஆக்டர் ப்ராமிசிங் ஆக்டர்னா மாப்பிள மாதிரி வந்திருக்காருல நிறைய பொண்ணுக்கு அவர் ப்ராமிஸ் பண்ணிருப்பாரு

நான் வர வழியில என்னுடைய காரு வந்து பஞ்சர் ஆகி ஒரு ஆட்டோ தான் இங்க வந்து சேர்ந்தேன் அவ்வளவு முக்கியத்துவம் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு முதல்ல இந்த பாம் படத்தை பற்றி என்ன பேசுறது அப்படின்னு ரொம்ப நேரம் யோசிச்சேன் டிரைடர் பார்த்த உடனே இது எப்படி பேசுறது என்ன பேசுனா அது சரியா இருக்கும் அல்ல என்ன பேசாம இருக்கணும் அது எவ்வளவு பூடகமாக பேசுறது அப்படின்னு தெரியல அதனால வாயு பகவானை வணங்கிவிட்டு என்னுடைய பேச்சை துவங்குகிறேன் முதல்ல முதல்ல இந்த பாம்னு ஒரு டைட்டில் நான் நினைச்சேன் ஏதாவது ஒரு பாம் கலாச்சாரம் சம்மந்தப்பட்டது போல இருக்கு அப்படின்னா நான் கூட ஹவுஸ்ஃபுல்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன் கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்டை வச்சுக்கிட்டு ஹவுஸ்ஃபுல்னு ஒரு படம் பண்ணி தேசிய விருதுலாம் வாங்கியிருக்கேன் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இந்த ட்ரைலரை பார்க்கறதுக்கு முன்னாடி இருந்தது அப்புறம் இந்த மாதிரியான ஒரு டைட்டில் செலக்ட் பண்ணணும்னா அந்த டைரக்டர் விஷால் வெங்கட் வந்து பெரிய குசும்பனாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அவர் மிகப்பெரிய குசும்பனாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டைட்டிலை செலக்ட் பண்ண முடியும் இந்த படத்தை தயாரிக்கணும்னா அந்த தயாரிப்பால் எவ்வளோ பெரிய குசும்பனாக இருக்க முடியும் அவர் சுகுமார் பாலகிருஷ்ணன் அவர் எப்பவுமே வேஷ்ட சட்டையில் இருப்பார் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது நான் சொல்கிறேன் அவர் ஏதோ உப்பு சத்தியாகிரத்துக்கு போற மாதிரியே தான் இருப்பார் எப்பவுமே அவரை பத்தி அப்புறம் பின்னாடி பேசலாம் இது நிறைய பின்னாடி பேசலாம்னு வர வேண்டியதாக இருக்குது எல்லா டேரக்டரும் அந்த முதல் படம் வந்து மூக்கு மேல விரல் வைக்கிற மாதிரி அந்த டேரக்டர் பண்ணணுன்ற மாதிரி சொல்லுவாங்க இந்த டைரக்டர் அந்த மாதிரியே ஒரு டைட்டில் வச்சிருக்காரு ஆக்சுவலா நான் ஒரு இங்கிலீஷ் படம் ஹிஸ்டரி ஆஃப் த வேர்ல்டுன்னு ஒரு படம் அந்த படத்தில் கிங் ஆஃப் குசும்பன் ஒருத்தன் இருப்பான் அதை பார்த்தேன் முத முதல்ல வந்து ஒரு இங்கிலீஷ் படத்தைன்னா குசும்பன் வந்து நான் அதில் தான் பார்த்தேன் அந்த கிங் வந்து எப்போவுமே அப்படி தான் இருப்பார் ஆனால் தமிழ் படத்தில் இப்படி கொண்டு வர முடியுதா அதே மாதிரி பிங் பேன்தர்னு ஒரு படம் அந்த படத்தில் ஸ்டீவ் மார்டின் ஆக்ட் பண்ணியிருப்பார் அவர் என்ன பண்ணுவார்னா ஒரு ரெக்கார்டிங் தேட்டருக்கு டி இம்மான் சாரோடைய ரெக்கார்டிங் தேட்டர் மாதிரி ஒரு ரெக்கார்டிங் தேட்டருக்கு போய் ஒரு ரூம் தனியாக இருக்கும் ஆனால் அந்த ரூம் வந்து தனியாக இருக்குன்னு ஒரு நினச்சிக்கிட்டு அந்த ரூம்குள்ளே போயிட்டு ரகசியமாக ஒரு வேலையை செய்வார் செஞ்சா அது வெளியில ரெக்கார்டிங் தட்டுமே அவருக்கு தெரியாது ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஸ்டீரியோல வந்து அந்த சத்தம் வெளியில வந்துடும் இந்த மாதிரி படங்கள் தான் நம்ம பார்த்துருக்கோம் ஆனால் இது தமிழ் படத்தில் பண்ணுற தைரியம் வந்து எப்படி ஒருத்தருக்கு இருக்குன்றதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது சில நேரத்தில் நம்ம வண்டி காரில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த மாதிரி ஒரு பாம்பு பிளாஸ்ட் ஒன்று வந்துடும் அது யார் செஞ்சாங்கன்னு தெரியாது நம்ம மெதுவாக கண்ணாடி அப்படியே இறக்குவோம் ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் இதெல்லாம் வந்து சினிமாவில் சொல்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் ஆனால் முழு படம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் இந்த படத்தில் வந்து நிறைய அன்பு தான் டீல் பண்ணியிருக்காங்க அவரு அவர் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி ஒரு எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் அவர் அவர் எப்பவுமே ஒரு படத்தை செலக்ட் பண்ணணுன்னா முதல்ல ஒரு பேக்ரவுண்ட் பார்ப்பாரு அந்த ப்ரொடியூசருடைய பேக்ரவுண்ட் சரியா இருக்கா படத்தை கரெக்டாக ரிலீஸ் பண்ணிட்டு வரா கண்டென்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாரு இந்த கண்டென்ட் வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு அவருக்கு இல்லை இந்த கண்டென்ட்டை வந்து ஜீரணிப்பாங்களா இது வந்து ஜீரணத்துக்கும் அஜீரணத்துக்கும் நடுவில் நடக்கிற ஒரு பிரச்சனை இந்த இந்த டைட்டிங்கிறது மிஸ்டர் டி நான் டீன்ஸில் அவரோட ஒர்க் பண்ணதுக்கு அப்புறமேல மறுபடியும் வேற ஒரு மியூசிக் டைரக்டரோட ஒர்க் பண்ண முடியுமாங்கிறதே எனக்கு ஒரு சந்தேகம் ஆயிடுச்சு அந்த அளவுக்கு ஒரு டார்லிங் தான் அவர் டி இமான் இங்க பேசும்போது சொன்னாங்க ஏ சென்டர் பி சென்டர் சி சென்டர் வரைக்கும் அவர் கவர் பண்ணுவார்னு எனக்கு தெரிஞ்சு அவர் டி சென்டர் வரைக்கும் கவர் பண்ணுவார் அதனால தான் அவர் பேர் டி இமான்னு வச்சாங்க தேவர் மகன் படத்தில் அந்த இஞ்சி இடுப்படகா சாங்ல பாட சொல்லும்போது ஏன் நீ பாட மாட்டேங்கிற இல்லைங்க வெறும் காத்து தான் வருது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த படத்தில் இருக்குமோ அதுக்கு ஒரு பாட்டு போட்டிருப்பீங்களோ அப்படின்னு நினச்சேன் காற்று வாக்கில் ரெண்டு காதல்னு ஒரு படம் வந்தது சமீபத்தில் அந்த மாதிரி இந்த படத்தில் எத்தனை காதல்னு எனக்கு தெரியல அனைவரும் ஒரு காதலாக தான் இருக்கும் ப்ரொடியூசரை பற்றி சொல்லணுன்னா அவர் மிஸ்டர் சுகுமார் பாலகிருஷ்ணன் வந்து அவர் தான் ப்ரொடியூசர் பேர் போட்டிருக்காரு தவிர அது முழுக்க முழுக்க போய் இந்த படத்தோடய ப்ரொடியூசர் வந்து சதா சுகுமாரன் நான் ஏதோ பேரை தப்பாக சொல்லுறேன்னு நினச்சிக்காதீங்க கரெக்டாக தான் சொல்லுவேன் நான் ஆமாம் ஏன்னா அவர் மிஸ்டர் சுகுமார் வந்து என்கிட்ட பேசும்போது சதா அவங்க பேரை பற்றி தான் சொல்லிகிட்ருப்பார் அதனால் அது சுதா கிடையாது ஒரு சதா சுகுமார் அது உங்களுக்கு தெரியாதுங்க மேடம் வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க மேடம் வந்து அது மேடம் தாங்க எல்லாத்தையும் டிசைட் பண்ணுவாங்க மேடம் தான் உண்மையிலேயே எல்லார் வீட்லேயும் மேடம் தான் டிசைட் பண்ணுவாங்க ஆனால் அது தைரியம் வேணும் ஒரு ஆம்பளைக்கு சொல்கிறதுக்கு அதனால மேடம் தான் மேடம் சிரிக்கிறது பெரிய விஷயம் இல்லை இன்னமும் கல்யாணம் இத்தனை வருஷம் கழிச்சு இன்னும் அவர் சிரிச்சுட்டு இருக்காருனா டெஃபினட்டாக அதுக்கு காரணம் வந்து இந்த படத்தில் நடித்த ஒரு மிஸ்டர் காளி வெங்கட்டு நிறைய பேர் எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க அந்த நிலைக்கு காரணமாக அவர் விஷால் வெங்கட்டுக்கு வந்து பாராட்டுகள் இதில் நிறைய பேருக்கு வந்து முக்கியமான பாத்திரங்கள் கொடுத்ததுக்கு மிஸ்டர் அர்ஜுன் தாஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் கமல் சாரை ரொம்ப ரசிச்சிருக்கேன் சின்ன வயசுலேருந்தே நான் வந்து சினிமாவுக்கு வரதுக்கான இன்ஸ்பிரேஷன் வந்து கமல் சார் தான் நிறைய மேடையில் சொல்லியிருப்பேன் சமீப காலமாக இப்போ வந்துருக்க நடிகர்கள்லேயே என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுறது வந்து அர்ஜுன் தாஸ் வெரி ப்ராமிசிங் ஆக்டர் ப்ராமிசிங் ஆக்டர்னா அவர் ரொம்ப சிறப்பான ஒரு நிலைக்கு வருவாருன்றது வேற இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ள மாதிரி வந்திருக்காரு நிறைய பொண்ணுக்கு அவர் ப்ராமிஸ் பண்ணியிருப்பாரு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நிறைய பேருக்கு ப்ராமிஸ் பண்ணியிருப்பாரு அதனால அவர் ஒரு ப்ராமிசிங் ஆக்டர்ன்னு சொல்லலாம் சார் சும்மா கூச்சப்படுற மாதிரி நான் சார் நமக்கும் தெரியல அதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் நான் அதனால அவர் ஒரு ப்ராமிசிங் ஆக்டர்ன்னு சொல்லலாம் சார் சும்மா கூச்சப்படுற மாதிரி நான் அடிக்காதுங்க சார் நமக்கும் தெரியல அதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் வந்திருக்கோம் நீங்கள் குட் பேட் ஆக்லி பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அஜித் சாரை ரசிச்சுட்டு நான் நினைக்கிறேன் அஜித் சார் படம் பார்க்கும்போது அர்ஜுன் தாஸை ரசிச்சிருப்பாருன்ட்டு ஏன்னா அப்படி ஒரு காம்படிஷன் அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லாக பார்த்தா பண்ணிருந்தாரு அந்த படத்தில் நான் பொதுவாக கதை எழுதினா வந்து ஹீரோயினை மட்டும்தான் கவனத்தில் வச்சுக்குவேன் இந்த ஹீரோயினுக்கு இப்படி ஒரு சீன் பண்ணலாமா அப்படின்ட்டு பட் என்னுடைய கெட்ட நேரம் பாருங்க அர்ஜுன் தாஸை வச்சு நான் வந்து ஒரு படம் பண்ணலாமா அப்படி கெட்ட நேரம் நான் சொல்றது சந்தோஷத்துல சொல்றேன் ஹீரோயின் எல்லாம் மறந்துட்டு ஒரு ஹீரோவை சென்டர் பண்ணி அர்ஜுன் தாஸ சென்டர் பண்ணி ஒரு படம் பண்ணலாம் அர்ஜுன் தாஸ் கூட நேற்று சொன்னேன் அதுக்கான வாய்ப்பு இப்பவே அவர் சொல்றாரு ஜூன் வரைக்கும் டேட் இல்லைன்னு இந்த படம் இந்த படம் வந்ததுன்னா டுவெண்ட்டி செவன் ஜூன் வரைக்கும் டேட் இல்லைன்னு சொல்லுவாரு சில நேரத்துல தோத்து போனா கூட பரவாயில்ல நம்ம ஆசைப்படல ஒன்னும் பெரிய தப்பு இல்லை அதனால நான் கதை சொல்றேன் சிவாத்மிகா வந்து நான் சின்ன பையனால பாத்திருக்கேன் அவங்க ரொம்ப இருக்கும் போது இருக்கு இல்லையா அந்த தான் நான் அப்படி சொன்னேன் நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் அவங்க ரொம்ப சிறப்பான ஒரு நிலைமைக்கு வருவாங்க அது இந்த படத்துக்கு அப்புறமேல வரும்போது சந்தோஷமா இருக்கும் அதே மாதிரி பொதுவா ஒரு பணம் வந்ததுக்கு அப்புறமேல இந்த படத்தோட வெற்றியை பத்தி எல்லாரும் குசு குசுன்னு பேசுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த படம் நல்லா இருக்கு டெஃபரெண்டா பாருங்க அப்படின்னு காலோட காதை வச்சு குசு குசுன்னு பேசுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் அதே மாதிரி சில படங்களை வந்து நம்ம அப்புறம் பாத்துக்கலாம்னு விடுவோம்ல அந்த மாதிரி இந்த படத்தை பின்னால பார்த்துக்கலான்னு விட்டுற வேண்டாம் யாரோ இந்த படம் உடனே வெற்றி அடைஞ்சதுன்னா இப்போ கூட ஒரு சக்தி சார் சொன்னாரு ஒரு பெரிய சேனல் ஒன்று தொடங்க போறாங்க அதுல கூட பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் நம்ம முதல்ல சொன்னீங்க இல்லைங்களா அதே சதா கதை தான் அது அதனால பெண்களுக்கு தான் அதில் முக்கியத்துவம் இந்த ப்ரொடியூசர் வந்து நிறைய படம் பண்ணுவாங்க அதுக்காகவாது டெஃபினட்டா இந்த படம் வெற்றி அடையணும் அப்படி நிறைய படம் பண்ணும்போது பொதுவாக ஒரு படம் வெற்றி அடைஞ்சதுன்னா பார்ட் ஒன் பார்ட் டூ பார்ட் த்ரீன்னு எடுப்பாங்க இல்லையா இந்த படத்தை பார்ட் ஒன் பார்ட் டூ பார்ட் த்ரீ அப்படின்னு எடுப்பாங்க நன்றி வணக்கம் நான் வந்து முன்னாடி கிளம்ப மாட்டிதா இருக்கு எல்லாருக்கும் நன்றி தேங்க்யூ